போலீஸ் மேடம், మీరు బాగున్నారా?
ஹே, நீயா?
ఏమైంది మేడం? నువ్వు అక్కడివే అనిపిస్తున్నావు.
புரியுற மாதிரி பேசு.
என்ன மேடம் ஒரே குஷியா இருக்கீங்க போல. அதத்தான் நான் என் ஸ்டைல்ல கேட்டேன். மத்தபடி உங்களை பயமுறுத்துற மாதிரி ஒன்னும் பேசல மேடம்.
நீ எதுக்கு இப்ப கால் பண்ணிருக்க?
என்னடா இது, சரவண பெருமாள கஷ்டப்பட்டு புடிச்சிருக்கோம், இந்த நேரத்துல இவ எதுக்கு போன் பண்றான்னு பாக்குறீங்களா? எல்லாம் ஒரு நல்ல செய்தி சொல்லணும்னு தான்.
என்ன நக்கலா?
ஐயோ, அப்படிலாம் இல்ல மேடம். ஆனா எப்பவுமே தோக்க கூடாதுங்கிறதுக்காக புத்திசாலித்தனமா யோசிக்கிற நீங்க போய் போய் சரவண பெருமாள் விஷயத்துல கோட்டை விட்டுட்டீங்களே, ஏன் மேடம்?
என்ன உளர்ற? இது பாரு, நீ என்ன சொல்ல நினைக்கிறியோ அத ஸ்ட்ரெயிட்டா சொல்லு.
மேடம், சரவண பெருமாள் சாருக்கு யாரோ ஒருத்தர் நாள் குறிச்சு போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டாங்க. அந்த நல்ல நாள்ல அந்த சம்பவம் நடக்கதான் போகுது. ஆனா தன்னை ஒருத்தன் கொல்ல ரெடி ஆயிட்டான்னு தெரிஞ்சா சரவண பெருமாள் சும்மா இருப்பானா? அவனை போட்டு தள்ள பாப்பானா? இல்ல உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு கஸ்டடியில இருப்பானா?
இது என்ன கேள்வி? சரவண பெருமாள் தான் எதிரிய கொல்லதான் பாப்பான், என்கிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு தான் நினைப்பான். ஆனா அவனையே முந்திக்கிட்டு நான் அவனை தூக்கிட்டேனே. இப்போ அவன் ஏன் கஸ்டடியில தான் இருக்கான். நீயே நினைச்சா கூட அந்த இடத்த கண்டுபிடிக்கவே முடியாது. நீ இல்ல, யாராலையுமே அவனை நெருங்க கூட முடியாது.
அட போங்க மேடம், நீங்க சொல்றது ஒண்ணு, ஆனா இங்க நடந்துகிட்டு இருக்கிறது வேற ஒண்ணு.
என்ன சொல்ற?
மேடம், சரவண பெருமாள் உங்களை விட கிளவரான போலீஸ்காரன். உங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு அவன் பாக்குற வேலைய பாத்துக்கிட்டு தான் இருக்கான்.
அது எப்படி முடியும்? அவன் தான் இப்போ ஏன் கஸ்டடியில இருக்கானே.
ஐயோ ஐயோ, இன்னுமா புரியல? நீங்க புடிச்சு வச்சிருக்கிறது சரவண பெருமாளே இல்ல.
ஹே, என்ன என்ன டைவர்ட் பண்ண பாக்குறியா?
மேடம், உங்களை டைவர்ட் பண்றதுனால எனக்கு என்ன யூஸ் இருக்கு? நான் எப்பயுமே உங்க பக்கம்தான். ஆனா நீங்க தான் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டீங்க. இப்ப கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதா நான் ஃபோன் பண்ணேன். உங்க கஸ்டடியில இருக்கிறது சரவண பெருமாள் லேது மேடம். உங்க போலீஸ் புத்தியை யூஸ் பண்ணி உண்மையான சரவண பெருமாளை கண்டுபிடிங்க.
ஏய் ஏய் ஏய், ஹலோ. ச்சே.